சென்னையில வைப் பண்றோம். உண்மையிலே எனக்கு செம்ம வைபா இருக்கும்னு நினைக்கிறேன். கடங்கார போன் அடிச்சு தொல்லை பண்றானே.
சென்னையில ஆபீஸ் ஓபன் பண்ண போறாங்க. அதுல நீ நான் தான் வருவேன்னு நினைக்கிறேன்.
கிரிக்கெட் சேனல்ல வந்து விளாகா இருக்கட்டும், காமெடி கண்டென்ட்டா இருக்கட்டும், இனிமே தரமா வரும்.
நம்ம கருப்பு டப்பி
ராமேஸ்வரத்திலிருந்து உங்கள் கிறுக்கு டப்பி. ராமேஸ்வரத்துல இருந்து இப்ப நம்ம சென்னை வந்துட்டு இருக்கோம். எதுக்காக வரோம் சொல்றா? எதுக்காக வரோம் சொல்லிடு.
என்ன சொல்லுவீங்க? வீடியோல நான் பேச மாட்டேன், எது வந்தா நீங்களே பேசின்னு சொல்லிருங்க. நான் பேசி ஏய் பேசுப்பா, நான் பேச தெரியாது.
பேசு பேசு, எதுக்கு வரேன்னு சொல்லு. சென்னையில வந்து ஒரு ஈவெண்ட், அதுக்காக நம்ம வந்துட்டு இருக்கோம். இப்ப ட்ரெயினுக்கு ஏறி உட்கார போறோம். சென்னைனாலே ஒரு ரொம்ப வைப் ஆயிருது. என்ன அப்படின்னா சென்னையில வந்து சென்னைனாலே
நீ பேசுப்பா.
சென்னைனாலே ரொம்ப வைப் ஆயிருது. ஏன் அப்படின்னா சென்னையில வந்து ஜாலி பண்றதுக்கு நிறைய இடங்கள் இருக்கு. அதுவும் இல்லாம சினிமா துறையில இருந்து பெரிய பெரிய ஆட்கள் இருந்து எல்லாருமே சென்னையில தான் இருக்காங்க. யாரையாச்சும் ஒரு ஆள் நம்ம பாத்திர மாட்டோமா, நம்ம கண்ணுல யாராச்சும் தட்டுப்பட மாட்டாங்களா, இல்ல நம்ம யாரு கண்ணுலயும் தட்டுப்பட மாட்டோமா அப்படிங்கிற ஒரு ஆவலும் ஒரு ஆசையும் தான். ஆனா சென்னைன்னு எடுத்துக்கிட்டாலே எனக்கு வந்து ஒண்ணுதான் மெயினா ஞாபகத்துக்கு வருது. நான் முதல் முதலா ஆசையோட சென்னைக்கு நான் வந்தேன். பஸ்ஸை விட்டு இறங்கிட்டு ஒரு ஆட்டோல தான் ஏறினேன். அந்த ஆட்டோ வந்து 2 நிமிஷத்துலயே பிறண்டுருச்சு. அதனால எனக்கு சென்னைனாலே முதல் ஞாபகம் அதுதான் வரும். சென்னையில வந்து திருவெற்றியூர்ல ஒரு இரும்பு குடோன்ல வேலை செஞ்சேன். அதுக்கப்புறம் என்னால தாக்கு பிடிக்க முடியல. ஒரு மாசம் இருந்தேன். அதுக்கப்புறம் போயிட்டு ஒரு இடத்துல வந்து வாட்ச்மேனா ஒரு நாள் வேலை பார்த்தேன். அதுக்கப்புறம் முடியல, சென்னை என்னை விரட்டி விட்டுருச்சு. என்ன சென்னையில என்ன புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, சொந்த தொழிலு சொந்த வீடு இது இருந்துச்சுன்னா சென்னையில நல்லபடியா சந்தோஷமா வாழலாம். இது இல்லை அப்படின்னா கொஞ்சம் சிரமம் தான். அதுக்கப்புறம் ரெண்டாவது தடவை சென்னைக்கு போனோம். கடை திறப்பு விழாக்காக்கு போனோம். போயிட்டு நல்லா ரொம்ப சுத்த முடியல, ஜாலி பண்ணிட்டு ஒரு வந்தாச்சு. இப்ப மூணாவது தடவை போறோம். இப்ப எப்படின்னா ஃபுல் வைப்ல போறோம். அங்க போயிட்டு ஒரு 2 நாளாச்சும் ஸ்டே பண்ணி நல்லபடியா சுத்தி பார்த்துட்டு என்னென்ன இடங்கள் இருக்குன்னு பார்த்துட்டு சந்தோஷமா வரணும்னு ஒரு ஆசையோட ஆவலோட போறோம். என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. சென்னை மண்ணுல காலை வச்சுட்டு ஒரு வீடியோ போடுறேன் பாருங்க. சென்னைக்கு வந்தாச்சு. சென்னைக்கு வரோம்னு சொல்லி ஸ்டோரி போட்டிருந்தோம். அந்த ஸ்டோரியை பார்த்துட்டு கடங்காரங்க நான் நிம்மதியா இருக்கிற தான் எங்க வீட்டுல சுத்துறதுக்கு வெளியில வர்றோம். ஒரு போன் அடிச்சுட்டு காசு எப்ப தரேன்னு கேக்குறாங்க. ஏப்பா சென்னைக்கு வந்திருக்கேன், வந்துட்டு உனக்கு காசு தரேன், சென்னைக்கு மட்டும் போறதுக்கு உனக்கு காசு இருக்கு, எங்க காசு கொடுக்க காசு இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க. ஏன் போட்டு சாக அடிக்கிறிய, காசு தர முடியாது, என்ன வேணா பண்ணிக்க போயா.
அக்கா சொல்லுங்கக்கா. அக்கா இப்ப அக்கா இப்ப அக்கா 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 இப்பதாக்கா வந்து இறங்குனேன். அக்கா சரி அக்கா சரி அக்கா சரிக்கா.
எப்படி மஜா மஜா பண்றீங்களா?
அக்கா சரிக்கா. யாருக்கா?
அழுக்காடுற மாதிரி தெரியுது.
சரி right okay right okay right okay.
என்னடா பார்த்தாச்சு, சென்னையில வைப் பண்றோம். குடிக்கிறோம் குளிக்கிறோம் குடிக்கிறோம் தோன்றா குளிக்கிறோம் தோன்றா.
குடிக்கிறோமா? இது
அரசியலுக்குள்ள வந்தா வழக்கு அதிகமா இருக்குமே.
கண்டிப்பா. சரி ரைட்டு, அதெல்லாம் ரைட்டு தான்.
இன்னைக்கு யூடியூப் சேனல் கூப்பிடுறாங்க.
கண்டிப்பா பார்த்து ஏதாவது பண்ணி
வந்துடுறேன் வந்துடுறேன்.
ரைட்டு ரைட்டு பார்த்து உங்களால முடிஞ்சதா பண்ணி விட்டுருங்க.
என்னால முடிஞ்சா நான் செஞ்சா இருக்கேன். கண்டிப்பா கண்டிப்பா.
அது போல
இது என்னது
ஆமா, இதான் வான்மலர் பிசி நித்யா பேப்பர் ஐடி. இன்னைக்கு பிறந்த நாள், உங்களை பார்க்கணும்னு வந்துடுறேனே, ஃபோன் பண்ணு.
பேப்பர் ரீடிங்கிறீங்க அப்புறம்?
அது பேப்பர் ஐடினா நமக்கு ஃப்ரெண்டு நல்லா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையுமே பழகி வச்சுக்கணும்.
சரி சரி சரி.
சரி, நல்லா இருக்கும். அது வந்து அண்ணே நான் உங்களை பார்க்கணுமே, நான் வர்றேனே, உங்களோட சேர்ந்து ஒரு வீடியோ பண்ணா நான் என்ன கமிட் பண்ணி கேட்டு நான் சொல்றேன்ப்பா, நீங்க கிளம்பி வாங்கப்பான்னு வரேன். இதான் வெளியில டீ சாப்பிட வச்சு டீ சாப்பிட்டு பேசிட்டு வீடியோ பண்ணா சொல்ற மாதிரி வீடியோ அப்படின்னு அவங்க பிறந்த நாளை பார்க்க வரேன்.
பிறந்த நாளா உங்களுக்கு?
இவங்களும் பெரிய ஆளு, இவங்க என்னைய பெரிய ஆளா நினைச்சிட்டு இருக்காங்க.
எங்களுக்கு
நான்
நீங்க தானே எங்களுக்கு பெரிய ஆளு.
வந்து எங்க அண்ணன் தம்பி, என் சகோ, என் நட்புகளை பார்த்தேன்.
நட்பு தான் இருந்தாலும் எங்களுக்கு மூத்தாள் நீங்க தானே.
உங்களை சென்னையில உண்மையிலே நான் வந்து இன்னைக்கு சரியா சென்னைக்கு இவங்க வந்து ஆல்ரெடி வரணும்னு இருந்திருக்காங்க. டக்குன்னு மைண்ட்ல ஏத்துனேன்.
ஆனா கரெக்டா சிஸ்டம் நம்ம தேடும் போது கரெக்டா அடிக்கும் போது அங்க இருக்காங்க.
சிஸ்டத்துக்கு அடிக்கிறா அண்ணன் அடிக்கிறா.
சிஸ்டம் பத்தி பேசிக்கிட்டு தான் இருந்தோம், அப்பதான் பேசிக்கிட்டு இருந்தோம்.
கேளுங்க, மன உளைச்சலாவே எனக்கு என்னடா பண்றது அப்படின்னு இவங்க ஷார்ட் பிலிம் சொல்லிட்டு என் மைண்டை வந்து
நானும் சிரியும் போய் சிஸ்டம் பார்த்தேன். டக்குன்னு நீ ஒரு கோட்டை வாங்கி அடிச்சு வந்தானே.
மைண்ட் ஃபுல்லா எனக்கு வந்து ஷார்ட் பிலிம் பைனான்ஸ் வாங்கி ஒரு ஷார்ட் பிலிம் எடுத்துருமா அப்படின்னு தோணுச்சு. அதோட பார்த்தேன். சரி, அந்த நேரத்துல நீங்க கரெக்டா அடிச்சிய ஷார்ட் பண்ணாத.
அந்த இது அந்த இது அனுப்புறேன். அந்த லிஸ்ட் வாங்கினது 1,20,000 ரூபாய் வாங்கினதை நம்ம தாங்க மாட்டோம்.
உங்களுக்கு நம்ம
உங்களுக்கு 60,000 இந்த மாதிரி 69,000 அந்த அதுக்கு
அது போதும்.
60 ரூபா அது 20 ரூபா போதும்.
அதுதான் இல்ல, அது கம்மியா இல்ல.
அது கம்மியா பார்த்து ஆடிஸ் மட்டும் வாங்கி சரி, டீ சாப்பிடுமா எப்படி?
ஆமா, ஈசாடு தருவோம்.
சரி, ரூம்ல பேக்கர்ஸ் வரும்.
உண்மையிலே எனக்கு செம்ம வைபா இருக்கும்னு நினைக்கிறேன். கடங்கார போன் அடிச்சு தொல்லை பண்றானே. ஸ்டோரி போடுறேன், இல்ல ஸ்டோரி போடுறேன், சென்னை போறேன்னு ஸ்டோரி.
ஏய் செல்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணி அதே மாதிரி.
சரி, இங்க யாராவது இருப்பாங்க பாப்போம்.
டேய், நான் சென்னை போறேன்டா, இந்த ஏன் கூப்பிடக்கூடாது சொல்லுவாங்க.
இல்ல அவன் கேட்கறான், என்ன கேட்கறான் தெரியுமா? போன் அடிச்சு சென்னைக்கு போற ஸ்டோரி வச்சிருக்கேன். ஆமா ஸ்டோரி வச்சிருக்கேன், சென்னை தான் போய்கிட்டு இருக்கேன். சென்னைக்கு போறது காசு இருக்கு, எனக்கு கூட காசு இல்ல, காசு கொடுக்க முடியாது சொல்லிட்டேன். என்னால முடிஞ்சிருப்பாங்க.
இவன் இப்படி சொன்னா போல நான் செல்லே சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன்.
அதான்
சரியான பழக்கம்.
நாலு டயத்துல ஒரே ஒரு டைம் 24 ஹவர்ஸ்.
ஆனா எப்படின்னா தம்பினா
நம்ம ஊரு,
நம்ம ஆமா ஆமா
நீங்க வரும்போது சொல்லிட்டீங்க, எக்ஸ்ட்ரா நீ சொல்லாம சொல்லிக்கலாம்.
நம்ம ஊரு, நம்ம ஊரு தம்பி வந்து இங்க ஆட்டோ மேல இங்க ஓட்டுறாப்ல வந்து.
இங்க வந்தாப்ல
அப்படியாம்மா?
ஆமா,
நான்
அங்க இருந்து
இங்க
இங்க சென்னையில தான் இருக்கேன்.
தனியா வந்துட்டான். இங்க வந்து ஷார்ட் பிலிம் பண்ணிருக்கான், ரிலீஸ் ஆச்சு.
ஓ,
யூடியூப்ல போட்டியா?
யூடியூப்ல 5ஆம் தேதி ஜூலை
அஞ்சாவது
அப்படியா?
5 இரவு பகலை சந்தித்தாங்க.
ஷார்ட் பிலிம் பண்ணிருக்கான்.
சூப்பர்.
பாத்துவாங்க.
எத்தனை மணி நேரம் உங்களுக்கு? எத்தனை மணி?
எங்களுக்கு சாயந்தரம் தான், சாயந்தரம் தான்
சாயந்தரமா? சரியான ஒர்த்து சென்னை. நீங்க தான் வந்து உங்களுக்கு தான் செட் ஆகல, எனக்கு செட் ஆயிடுச்சு உள்ள.
வீடியோல வந்துடாம.
சென்னை வந்து செட் ஆயிடுச்சு.
ஏன்னா நாங்க வந்து முக்கியமான விஷயம் இருந்துச்சு, அதை அப்படியே வச்சிருவோம்.
2 மாசம் கம்மி.
நல்லா இருக்குண்ணே. ஆனா இங்க டிராவல் பண்றதுக்கு சூப்பரா இருக்கு.
அதாவது சென்னை பொறுத்த சொந்த வீடு, தொழில் இருக்கு. உனக்கு சொந்த தொழில் இருக்கு.
சொந்த தொழில் இருக்கு.
தொழில் இருக்கு. ஓரளவு சரி பண்ணிடலாம்.
இன்னும் ஒரு 50 ரெடி பண்ணி லீஸுக்கு போயிட வேண்டியது.
சந்தோஷமா இருக்கா இல்லையா?
நல்லா இருக்கு.
வீட்டு செலவுல கொடுக்குற மாதிரி வருதா வருமானம்?
வீட்டு செலவுக்கு இப்போதைக்கு கொடுக்கல, 2 மாசமா. இனிமே போக போக இனிமே கொடுக்கும். முத வாடகை வண்டி ஓட்டினேன்.
உனக்கு என்னப்பா, நீ வேலை கல்யாணம் பண்ணாம தெரியல, அதனால எனக்கு கிடப்ப எனக்கெல்லாம் அந்த மாதிரி இருந்தது.
இல்லண்ணே,
ஆனா சென்னையே கதியா கிடந்துல.
ஐயோ எங்கிட்டு போறது தெரியல, எப்படி புலம்புறா ஐயா அவனுக்கு கொஞ்சம் போற ஐடியா.
ரூட்டு தானே கஷ்டம் இங்க. ஆனா மேப் இருக்கு, மேப் பார்த்துட்டு வந்துடலாம் டக்கு டக்கு.
ஆனா ஆட்டோக்காரங்க கொஞ்சம் சொல்றோம்
ஆட்டோக்காருக்கே தெரியல, எனக்கே தெரியாது ரூட்டு. நான் கேட்டு கேட்டு தான் வருவேன்.
கேட்கல வராப்ப நானும் பாக்கல, நம்ம ஏத்து வந்தாப்ப
இப்ப எப்படி சப்ஸ்கிரைப் எல்லாம் ஃபுல்லா வருதா கைஸ்? மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கிரிக்கெட் எபி சேனல்ல வந்து விளாகா இருக்கட்டும், காமெடி கண்டென்ட்டா இருக்கட்டும், இனிமே தரமா வரும். நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணி பாருங்க.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா? இருக்கீங்களா?
ஐடியா
ஆமா. ஒண்ணு வீடியோ இல்லைன்னா ஐடி, ரெண்டு ஏதாச்சும் ஒண்ணு.
ஏதாவது ஒண்ணு.
ஐடி தெரியும், ஞாபகம் நல்ல.
ஆ, இல்லையா?
சாரி இல்லைங்க.
அண்ணே, நீ ஷூவை கழட்டிரு, நான் செருப்பை கழட்டிடுறேன். அதான் கரெக்டா இருக்கு. வேற வழியே கிடையாது அக்கா. நீயே ரெண்டு அடி அடிச்சிரு, வேற வழியே இல்லை. உண்மையிலே சொல்றேன்.
இல்ல இல்ல, நான் பாத்திருக்கேன் உங்க வீடியோஸ் எல்லாம்.
இல்லக்கா, நீ இல்ல இல்ல, நான்
ஏன்னா இதானே
நீங்க வந்து
பாத்திருக்க வச்சிருக்கேன், அது அடுத்த விஷயம்.
நம்மளதான் பாக்குறாங்க.
ரெண்டு அடி அடிச்சிரு, சும்மா அடி வாங்கிரு.
சரி சரி சொல்லுங்க.
இல்ல இல்ல, இது நம்மளதான் பாக்கணும் அப்படியா?
நீங்க இல்ல, நீங்க போடுங்க.
என்னன்னு சொல்லி பார்ப்போம். எல்லாம் மாட்டிக்கிட்டோம்.
இல்ல அவன
இல்ல, வீடியோவும் தெரியலையா, ஐடியும் தெரியலையா?
இல்ல இல்ல, நான் பாத்திருக்கேன் உங்க வீடியோஸ் தான்.
பார்த்துருந்தா தெரியும்க்கா. நாங்க எப்படி நீ கேட்டதுமே நான் பாக்கலன்னு சொன்னா இல்லையா?
சேனல் பேர்
பாக்கல. இல்ல, நீங்க
ஆமா, அதுதான். இல்ல பாத்து
எந்த வீடியோ பாத்தீங்க? எடுத்தா ஃபாலோ.
ஐடி பேருன்னு சொல்லல, என்ன பேருன்னு சொல்லல.
ஐடி பேரா?
கிறுக்கா
கெட்ட வார்த்தை.
வைக்கலாம் கூடாதுக்கா.
என்னடா கிறுக்கு குடுமியா?
படிக்க நினைக்கிறேன், பால்வாடி தான் படிச்சுக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்சிருச்சு. இல்ல இல்ல, பால்வாடி தான்.
பிஎஸ்சி முடிச்சிருக்கேன்.
பிஎஸ்சி முடிச்ச பேரை சொல்ல தெரியல.
ஆக்சுவலி இப்ப எல்லாரும் எங்க போறீங்க?
நாங்கெல்லாம் சாப்பிட
சாப்பிட பசிக்கு.
அக்கா அக்கா
ஏற போட.
பிரியாணி சாப்பிட.
அக்கா சாப்பாடு.
அதாவது எப்படின்னா, அக்காவுக்கு இன்னைக்கு பிறந்த நாள்.
அக்கா அக்கா
அக்காவுக்கு பிறந்த நாளா?
பிறந்த நாள்.
ஆமா,
ஆமா.
அக்கா எனக்கு பிறந்த நாள்.
அக்கா தான் இன்னைக்கு எல்லா செலவுமா?
ஆமா, அக்கா தான் புல்லன் புல்லு.
நாங்க சென்னைக்கு வந்ததுனால இன்னைக்கு வந்து நித்யா எங்களுக்கு
ஆனா நம்ம எந்த கிஃப்ட்டும் வாங்கி கொடுக்க போறது கிடையாது.
அக்கா எப்படிக்கா ஒரு 2000 வச்சிருப்பீங்களா?
பாக்கலாம், 2000 ரூபாய் ஒரு காசா? வாங்க.
இல்ல, மால்
கையேந்தி போன எட்டி தான் நினைக்கிறேன் நான்.
ஏய் நித்யாவுக்கு 2000 ஒரு மேட்டரே கிடையாது.
அக்கா எனக்கு தெரிஞ்சு
அது சரி, சரி வாங்க போலாம், சாப்பிட போலாம்.
இப்ப யாரும் பாத்துட்டு போகணுங்க யாராவது தெரியுதா? தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. ஆனா நானும் சொல்லிடுவேன், வீடியோ எண்ட்ல சொல்லிடுவேன், சரியா? இன்னைக்கு என்னோட பர்த்டே. எப்பவுமே பர்த்டே வந்து ரொம்ப நான் எப்படி சொல்றது, ரொம்ப ரொம்ப செலிப்ரேஷன் பண்ணுவேன். இன்னைக்கு வந்து நான் வந்து சிம்பிளாவே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் பண்ணாட இருக்கேன். இவங்க யாரு சொல்லி மண்டை குறையும், அதுக்காகவே நான் கடைசியா தான் பேர்லாம் சொல்லுவேன். சேனல் பேரும் கடைசியா தான் நான் சொல்லுவேன், சரிங்களா? இப்போதைக்கு நம்ம என்ன பண்ணா, நம்ம அண்ணா உண்டு வராங்க, அவங்களுக்காக பாருங்க யூடியூபர் உண்டு வர சேனல் அண்ணா வந்துருக்காங்க. இன்னைக்கு வந்து என்ன மேக்கப் போடலன்னு பாக்காதீங்க, தமிழ் ரொம்ப பசி அதிகமாயிடுச்சு. அதனால நான் வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சூப்பரா ட்ரெஸ் போட்டு அழகா மேக்கப்லாம் போட்டு அக்கா உங்க வீடியோ போடுவேன், நிச்சயம் வீடியோ போடுவேன்.
ட்ரெஸ் போடாம கொண்டு வந்தாப்ப.
இல்ல பாருங்க, நீ யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா கிறுக்கு டப்பா.
அவங்களுக்கே தெரியலையா? அதனாலதான் இவ்வளவு நேரம் இந்த வீடியோ, அதாவது நம்ம சேனலோட பேர் அவங்களுக்கே தெரியாது.
இல்ல தெரியும், ஆனா அதுக்கு வாயில மரியாதை.
அதனாலதான் இவர் யார் தெரியுமா, யார் தெரியுமா, யார் தெரியுமா எட்டுல சொல்றேன்னு சொல்லி இழுத்து அடிச்சு கொண்டு வந்தது காரணம்
ஆமா
ஒரு ஆர்வ கோளாறுல கிளம்பி வந்துருச்சு.
வாட்ச் கட்டல, ஒண்ணுமே பண்ணல. வீடு கழுவி வச்சு எல்லாத்தையும் போன் பண்ணி வீட்டுக்கு சொல்லியிருக்கேன். எல்லாம் வடகட நீங்க பாக்கணுன்ற ஆர்வத்தை வந்துட்டேன். கிரிக்கெட் அப்பி நம்ம யூடியூபர் பார்த்தது ரொம்ப சந்தோஷம். இங்க பாருங்க, இந்த பர்த்டே எனக்கு மறக்க முடியாத ஒரு பர்த்டே இருக்கும். ரொம்ப நன்றி, ரொம்ப ஹாப்பி. நித்யா ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். Okay bye.
Biryani நான் வாங்கி தரேன், பணம் அது கொடுத்துருக்கோம்.
பணம் அக்கா கொடுக்குறாங்க. அதாவது அக்காவுக்கு வந்து பிறந்த நாள் பிரியாணி வந்து நாங்க வந்து வாங்கி கிஃப்ட் பண்றோம். ஆனா பணம் வந்து அவங்க தான் கொடுக்குறாங்க.
அவங்க தான் நண்பா.
ஆனா நம்மகிட்ட பணம் கிடையாது, தப்பு இல்ல. அவங்க வந்து எப்படின்னா பணம் உள்ள ஆளு.
ஒரு பிளேட் வாங்கி வச்சா.
Thank you.
சரி நண்பா, நீ சொல்லிருக்க.
இந்த பிறந்தநாள் ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா கொண்டாடி இருக்கேன். என்னோட பிரதர்ஸ் அப்புறம் என்னோட அண்ணா எல்லாரும் கூடவும் ரொம்ப சந்தோஷமா கொண்டாடி இருக்கேன். மறக்க முடியாத ஒரு பிறந்த நாள். நம்ம கருப்பு டப்பி
இல்ல
ஓஞ்சி ஓக, ஓஞ்சி ஓக.
கிறுக்கு டப்பி, சாரி, கிறுக்கு டப்பி நம்ம யூடியூப் சேனல் நம்ம தம்பி தான் இன்னும் சூப்பரா சென்னையில செம்ம ஃபேமஸ் ஆக போறாங்க.
பிறந்த நாள் அன்னைக்கு கிளி வாங்கி தொலையாத.
இனிமேலும் சீக்கிரமா அவங்க ஃபேமஸ் ஆகும்போது செம்மையா சென்னையில ஆபீஸ் ஓபன் பண்ண போறாங்க.
சென்னையில ஆபீஸ,
அதுல டிஜேவா நான் தான் வருவேன்னு நினைக்கிறேன்.
ஏய் ஆபீஸ் சென்னையில ஓபன் பண்ண போறோம்னா என்னென்ன சேனல்?
சரியா?
உளுந்தவடை சேனல் ஆனா சொல்லணும்ல.
ஆமா, உளுந்து வடை சேனல் யூடியூபர் நம்ம இருக்காரு அண்ணா.
ரெண்டு சேனலும் ஒரே மாதிரி ஓபன் பண்ண
ஆமா,
ஒரே தான்,
போறோம்.
எல்லாம் ஒரே பக்கத்து பக்கத்துல ரூம்ல எடுத்து
பக்கத்துல இல்ல, ஒரே இதுல.
ஒரே இடம் ஆபீஸ்.
அந்த மாதிரி பண்ண போறாங்க. செம்ம ஜாலியா இருக்கும் போது, என்டர்டைன்மெண்ட் செம்மையா இருக்கும் போது, நீங்க வந்து இப்ப நம்மளோட விஜய் நித்யாவோட லைவ்ல இதை பாத்துட்டு இருக்கீங்க.
வாழ்த்துறங்க வாழ்த்துங்க, தூத்துறங்க தூத்துங்க.
சரிங்களா? கிறுக்கு டப்பி, கிறுக்கு டப்பி நம்ம தம்பி, நம்ம பிரதர்ஸ், நம்ம அண்ணா, உளுந்தவடை யூடியூப் சேனல் இவங்க எல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷம், ஹாப்பி. இந்த பர்த்டே வந்து நான் மறக்கவே மாட்டேன். கேமராமேன் தம்பி, அப்புறம் இன்னொரு அண்ணா, ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
நித்யா மேல இருக்கிற கருப்புல கழுவி கழுவி ஊத்துங்க.
அப்புறம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எப்படி பேசுவாரு? கட்ட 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 பேசுவாரு.
ஓகேவா மக்களே? நான் சொன்ன மாதிரி வீடியோ போட்டேன், கேக் வெட்டியாச்சு, சாப்பிட்டாச்சு எல்லாருமே.
ஏய் டக்கு டக்குன்னு ஆட்டாத, அப்படி ஆட்டக்கூடாது.
சரிங்களா? ரொம்ப சந்தோஷம். இந்த லைவ் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை தருது. இந்த நாள் ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை தருது.
சீக்கிரம் சீக்கிரம் கேட்க கொடுங்க.
ஆனா எனக்கு மிகப்பெரிய வருத்தம் தான், ஒரு நாள் ஃபுல்லா வேஸ்ட் ஆக்கிட்டேன்.
ஏ
நான் என்ன எங்கேயாவது சுத்திட்டு எங்கேயாவது சைட் அடிச்சு தூங்கிருப்பான்.
பாரு, அக்கா கூட இருந்தா
ஒரு நாள் ஃபுல்லா அவங்களே இருப்பாங்க.
நீ சொன்னதை நான் செய்யணுமா அது வேணாமா?
எப்படி சொல்றதுன்னா கரெக்டா இருக்கணும். சைட்ல அடிக்கக்கூடாது. எல்லாருமே பெண்கள் எல்லாம் மதிக்கணும்.
மதிக்கதான் நீங்க மதிப்பாங்க, அதுக்காக சைட் அடிக்கிற மாதிரி
சரியா?
நாங்க
அப்புறம் வந்து நம்ம கிறுக்கு டப்பியோட ஒய்ஃபு பார்க்க போறாங்க. அவர் அது தெரியாம பேசிட்டு இருக்காரு. நம்ம பாருங்க.
சரி எப்பா, நீ சொன்னதை நான் சொல்லிடுறேன்.
முடிஞ்சு, சோழி முடிஞ்சு.
ரொம்ப கெஞ்சி கெஞ்சி கேட்டிருக்கு. அது சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து உங்க வாயால பிறந்த நாள் வாழ்த்து சொல்லிருங்க.
எத்தனை திரும்ப திரும்ப சொல்றது, காலையில இருந்து சொல்லியாச்சு.
காலையில இருந்து 100 வாட்டிக்கு மேல சொல்லியாச்சு.
ஏ அங்க கேமராவை பார்த்து சொல்லியா நண்பா?
சொல்லுங்க. சரி, ஓகே,
சொல்லன்பா.
பேப்பர் ஐடி விஜே நித்யாக்கா அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
thank you,
என் நட்பு, என் நட்பு, இனிய நட்பு.
விஜே நித்யாவுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
கையை கொஞ்சம் ரொம்ப நேரம் நீட்டிட்டு இருக்கல.
thank you.
கையை கொடுத்து ரொம்ப நேரம் நீட்டிட்டு இருக்கலாம். என் நட்பு, இனிய நட்பு விஜய் நித்யா அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் எங்க உளுந்தவடை 360 சேனல் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, thank you, thank you. ரொம்ப ஹாப்பி. இப்ப எல்லாமே ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் போறாங்க. இல்லைன்னா நாங்க நைட் இன்னும் சூப்பரா டின்னர்லாம் நாங்க ரெடி பண்ணலாம்னு இருந்தோம், மிஸ் ஆயிடுச்சு.
சரி. ஆ, பேசுங்க.
ஓகே, நம்ம வந்து இப்ப என்ன பண்ண போறோம்னா, தம்பிலாம் அவார்ட் ஃபங்க்ஷன் போறாங்க, அண்ணா தம்பிலாம்.
கேக்க.
நான் வந்து நம்ம வீட்டுக்கு கிளம்புறேன், சரிங்களா? ஓகே, இந்த birthday I am so very happy. ஓகேவா?
சரி, அதெல்லாம் ஓகே தான்.
ம்.
kirukkudabby65க்கும் உளுந்தவடை சேனலுக்கும் நீ தான் ஆபீஸ் நீ பார்த்து தரணும்.
ம்.
என்ன சேர்த்து வரு.
ஓகே, ஆபீஸ் இங்க யாராச்சும் இருந்தா சொல்லுங்க. ஓகேவா?
அவங்களும் பாரு, ஆபீஸ் யாரா இருந்தாலும் சொல்லலாம்.
ஆமா. ஏய், வெளியூரா?
அவங்கள
சரி, நம்மளே ஒரு ஆபீஸ் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். ஓகே, பாய் பாய் நண்பர்களே, bye, tata, see you, bye bye.
ஃபேன் சுவிட்ச் எடுக்கிற Fan சுவிட்ச்.